ஆசியாவின் திருவிளக்கு அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
ஆடே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
யாரு யாரு?
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
உழைப்பாலே உயர்ந்தவரே.
அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
அப்படி
அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
ஐயா அன்பிலே ஆழ்ந்த நிலை, ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை, ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே.
அடே போடு போடு. ஆமோய் ஆமோய்
எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகன்.
ஆமோய் போடு போடு. ஆடே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
யாரு யாரு?
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
உழைப்பாலே உயர்ந்தவரே
அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
ஆசியாவின் திருவிளக்கே.
அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
சாமி வெள்ளையர்கள் காலத்திலே வேலிக்கம்பி சிறைதனிலே, வெள்ளையர்கள் காலத்திலே வேலிக்கம்பி சிறைதனிலே, நீ கண்ட கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா.
அமோய் போடு
உன் புகழை பார்த்தாலே உரைத்திட ஒரு புலவர் இல்லை, உன் புகழை பார்த்தாலே உரைத்திட ஒரு புலவர் இல்லை, எழுத்தாலே வடித்தெடுக்க ஏழைகளும் போதவில்லை.
போடு போடு. ஆமோய் அப்படி போடு சித்தப்பு.
நீ இன்றி நானும் இல்லை, நினைவின்றி எதுவும் இல்லை, ஊருக்கென பிறந்தவரே உத்தமரே காமராஜ்.
போடு. ஆடே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
ஓம் சக்தி.
வர.